நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
பின்னாடி பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும் லொக்கேஷன் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி அப்படி ஒரு அருமையான இடத்துல அருமையான காரை இன்னைக்கு வந்து உங்களுக்காக ரிவ்யூக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வண்டி இந்த கலர் எஸ்பெஷலி ஒரு சூப்பரான கலர், எல்லாருக்குமே பிடிக்கும். பழைய வண்டி, ஓல்ட் is gold, அதுதான் சொன்ன மாதிரியே ஓல்ட் is gold அந்த மாதிரி தான் இருக்கும் வண்டி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்டில் ஒரு தனியாக ஒரு வண்டியை எடுத்து ரிவ்யூ பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்க லொக்கேஷன் தான் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையம். பின்னாடி பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும் லொக்கேஷன் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி அப்படி ஒரு அருமையான இடத்துல அருமையான காரை இன்னைக்கு வந்து உங்களுக்காக ரிவ்யூக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டியை பற்றி சொல்லணும் அப்படின்னா MPFI என்ஜின், முக்கியமாக MPFI இன்ஜினில் இருக்கக்கூடிய இந்த மாருதி 800 குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்குது. நம்ம தென்காசி ஆர்டிஓவில் இருக்குது. வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2002, FC பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் கரண்டாக இருக்குது. 4 டயருமே ஒரு 70% வந்து இருக்கும். வண்டி இந்த கலர் எஸ்பெஷலி ஒரு சூப்பரான கலர், எல்லாருக்குமே பிடிக்கும். பசங்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஓட்ட ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற லெவல் பண்ணலாம் ஊருக்குள்ள, அந்த மாதிரியான கார்னு சொல்லலாம். மெயின்டெனன்ஸு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வரும். மெயின்டெனன்ஸே பெரும்பாலும் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைன்னா பார்த்துக்கோங்களேன், அப்படிப்பட்ட வண்டி தான். இந்த வண்டியோட அவுட்லுக்லாம் அப்படியே லைவாக காமிப்பாப்பில் பாருங்க. 2002 FC 2028 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 10 நாள் தான் ஆகுது இன்சூரன்ஸ் போட்டு. ப்ரீவியஸ் ஓனர் ஒரு 10 நாள் தான் ஆகுது இன்சூரன்ஸ் போட்டு. 4 டயருமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 70% வந்து சொல்லலாம். இந்த கலர் தாங்க ரொம்ப அட்ராக்ஷனான கலர் சொல்லலாம். அதே மாதிரி பாடி குவாலிட்டி, பழைய வண்டி, ஓல்ட் is gold, அதுதான் சொன்ன மாதிரியே ஓல்ட் is gold அந்த மாதிரி தான் இருக்கும் வண்டி. அந்த குரோம் செட் எல்லாமே சில்வர் கலரில் பண்ணியிருக்குது. இந்த வண்டியோட லுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து மிரட்டலாக காமிக்குன்னு சொல்லலாம். உள்ள இன்டீரியர் பாருங்களேன், டோர் பேட் சைடெலாம் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு. அரிப்பு துரு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஃப்ளோர் மேட் எல்லாமே அடிச்சிருக்காங்க. பேக் சைடு வியூவும் அப்படியே லைவாக வந்து பாருங்க. அந்த பில்லர் சைடாக இருக்கட்டும் எல்லாமே சுத்தமாகவே இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா 65,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. FC 2028 வரைக்கும் உங்களுக்கு FC கரண்ட்டாக இருக்குது. ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு 800, தரமான 800, முக்கியமாக தரமான 800 வேணும்னா இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இவங்க நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் இருக்குது. ஸோ டேரெக்டாக விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. மீண்டும் இதே போல் சூப்பரான கார் அப்டேட்கள் சந்திப்போம். நன்றி.